முதலில் நீங்கள் அடைய விரும்பும் இலக்குகளின் பட்டியலை உருவாக்கவும். இதில் நீங்கள் நிகழ்காலத்தில், வருங்காலத்தில் மற்றும் தொலைதூர எதிர்காலத்தில் வைத்திருக்க விரும்பும் விஷயங்கள். நீங்கள் விரைவில் ஒரு புதிய காரை விரும்பலாம், சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆடம்பரமான விடுமுறை, இறுதியில் ஒரு கனவு இல்லம். நீங்கள் ஓய்வு பெறும் ஆண்டுகளில் உங்களை ஆதரிக்க ஒரு செல்வ இருப்பு. நீங்கள் கொஞ்ச பணத்தை சேமித்து உங்கள் நெருங்கிய இலக்குகளை அடைந்திட உங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். இந்த சேமிக்கப்பட்ட பணம் உங்கள் கணக்கில் வைத்திருக்கும் போது உங்களுக்கு பெயரளவில் வட்டியை ஈட்டித் தரும் மற்றும் நிறைவேற்ற உதவ முடியும். உடனடி தேவைகள் மற்றும் குறுகிய கால இலக்குகள். சேமிப்பை எளிதில் அணுகலாம் மற்றும் எதிர்பாராத செலவுகளை ஈடுகட்ட உதவும் மருத்துவ கட்டணங்களைப் போல் அவை திடீரென்று எழுந்தால். ஆனால் இதை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் கனவு வீட்டை நீங்கள் உண்மையில் சிறிய வட்டி தரும் சேமிப்புகள் கொண்டு வாங்க முடியுமா? அல்லது உங்கள் சேமிப்பு உண்மையில் இருக்கும் மகிழ்ச்சியான ஓய்விற்கு நிதியளிக்க போதுமானதா? இதற்கு விடை இல்லை என்றே ஒலிக்கிறது. விலைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. உங்கள் பணத்தின் மதிப்பு ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே செல்கிறது. இதன் அர்த்தம் வெறுமனே சேமிப்பது போதுமானதாக இல்லாமல் இருக்கலாம். இங்குதான் நீங்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டும் மற்றும் உங்களால் அதிக பணம் எப்படி சம்பாதிக்க முடியும் என்று சிந்தியுங்கள். இதன் பதில் முதலீட்டு மந்திரத்தில் இருக்கிறது. முதலீடு என்றால் நிதி சொத்துக்களில் உங்கள் பணத்தை வைப்பது. இது முதலீடு செய்த பணம் முடிவடையும் என்ற எதிர்பார்ப்புடன் கூடுதல் வருமானம் ஈட்டுதல், உங்களுக்கு லாபம் கொஞ்சம் ரிஸ்க் எடுப்பதன் மூலம். முதலீடு செல்வத்தை உருவாக்க உதவுகிறது மற்றும் விலைவாசி உயர்வு பிரச்சனையை சமாளிக்க உதவுகிறது. ஆனால் நீங்கள் எங்கு முதலீடு செய்யலாம்? உங்கள் முதலீடுகள் பங்குகள் அல்லது பங்குகளின் கலவையில் அடங்கும். மியூச்சுவல் ஃபண்டுகள், தங்கம், நிலையான வைப்பு, ரியல் எஸ்டேட் அல்லது வேறு சில கருவிகள். நிதி கருவிகளின் சரியான கலவை உங்களுக்கு உதவும் விலைவாசி உயர்வுக்கு முன்னால் இருக்க மட்டுமல்ல, ஆனால் உங்கள் நீண்ட கால நிதி இலக்குகள் அடையவும் உதவும். எனவே சேமிப்பு மற்றும் முதலீடுகள் ஒன்றையொன்று பூர்த்தி செய்கின்றன மற்றும் இரண்டும் உங்களின் நிதி தேவைகள் மற்றும் வாழ்க்கை இலக்குகள் பொறுத்து முக்கியமானவை.
Mutual fund investments are subject to market risks. Read all scheme related documents carefully.
Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.